ஓம் சிவாய நம. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டு முக ருத்ராட்சத்தை தொடர்ந்து நாம் மூன்று முக ருத்ராட்சத்தின் பயன்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூன்று முகம் ருத்ராட்சம். முதலில் ருத்ராட்சம். மூன்று முக ருத்ராட்சம் என்பது பிரம்ம தேவரை குறிக்கக்கூடியதாக உள்ளது. இதனை அணிபவர்கள் ஆக்க சக்தியை பெறுபவராகவும் உள்ளனர். தன்னுள் இருக்கும் புத்தி கூர்மை, திறமை, சாதுரிய வெளிப்பாடு போன்ற நிலைகளில் தங்களை மேம்படுத்தி கொள்ளவும் இந்த மூன்று முக ருத்ராட்சம் அணிவதால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இதனை தங்களது வலது கையில் கட்டினால் மிக சிறப்பாக மேன்மையான நிலையை அடையலாம். இதை அணிவதால் அச்சமில்லாமலும் தைரியமாகவும் சுயமரியாதை மேம்படவும் ஆக்க சக்தியாக இதன் சக்தி உள்ளது. செவ்வாய் கிரகத்தின் எதிர்மறை விளைவுகளை அடக்க உதவுகிறது. இந்த மூன்று முக ருத்ராட்சத்தை அணிபவர்கள் பாவங்கள், கர்ம கடன்கள் மற்றும் கடந்த கால தீய நினைவுகளின் வாழ்க்கையை விட்டு விடுபடுவதாகவும் நம்பப்படுகிறது. தாழ்வு மனப்பான்மை, பயம், குற்ற உணர்வு, மனச்சோர்வு, பதட்டம் மற்றும் பலவீனத்திலிருந்து விடுபடவும் முடிகிறது. இதை அணிபவர்கள் ஆக்க சக்தியை பெற்று தீய நிலைகளிலிருந்து தன்னை விடுவித்து கொள்ளலாம் என்று இந்த ருத்ராட்சத்தின் தன்மையில் சிவபுராணத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஆற்றலின் அளவை மேம்படுத்தவும், சோம்பலை போக்கவும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் இந்த ருத்ராட்சம் மிகவும் உதவுகிறது. மூன்று முக ருத்ராட்சத்தை அணிவதால் அக்னி பிரசாதத்துடன் கூடிய புனித வழிபாடுகளில் நாம் பங்கேற்கவும் முடிகிறது. மங்களகரமானதாகவும் இந்த ருத்ராட்சத்தை அணிபவர்கள் நம்பப்படுகிறார்கள். கடந்த கால பாவங்கள் எரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கடந்த கால கர்ம சுமை குறைக்கப்படுகிறது. அக்னியின் நாக்குகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவர் எதிர்மறையை மடிந்து அணிபவராகவும் அவரது சுற்றுப்புறத்தையும் தூய்மைப்படுத்துபவராகவும் அக்னி உள்ளார். இதனால் இந்த ருத்ராட்சம் தூய்மைப்படுத்தப்படும் சக்தியாகவும் போற்றப்படுகிறது. இந்த மூன்று முக ருத்ராட்சம் பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரன் போன்ற முப்பெரும் கடவுள்களுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது.
ஒரு மூன்று முக ருத்ராட்சத்தை நாம் சமையல் அறையில் வைத்து கொள்ளலாம். இது வாஸ்துவை மேம்படுத்தவும் உதவுகிறது. சமையல் அறை பகுதியை உற்சாகப்படுத்தக்கூடிய அறையாக மாற்றும் சக்தி இந்த மூன்று முக ருத்ராட்சத்திற்கு உள்ளது. இந்த மூன்று முக ருத்ராட்சத்தை ஒரு பதக்க வடிவில் சரி செய்யக்கூடிய சிவப்பு நூலுடன் நாம் அணிந்து கொள்ளலாம். இதனை வளையலாகவும் நாம் அணிந்து கொள்ளலாம். இந்தோனேஷிய ருத்ராட்ச மணிகளை பயன்படுத்தும் ருத்ராட்ச மாலையையும் நாம் அணிந்து கொள்ளலாம். உங்களின் தேவைகளின்படி மற்ற ருத்ராட்ச மணிகளுடன் இந்த ருத்ராட்சத்தையும் சேர்த்து கலவையாகவும் நாம் அறிந்து கொள்ளலாம். இதை அணிந்து கொள்ளலாம். மூன்று முக ருத்ராட்ச மணிகளான சித்தா மாலை, மகா மிருத்யுஞ்ச மாலை மற்றும் இந்திர மாலை போன்ற வெவ்வேறு பிரத்யேக ருத்ராட்ச மாலைகளாகவும் நமக்கு கிடைக்கிறது. அதையும் சேர்த்தும் இதை அணிந்து கொள்ளலாம். முதலில் ருத்ராட்சம் என்றால் ருத்ரன் என்பது சிவபெருமானையும் அச்சம் என்பது கண்களையும் குறிப்பதாகும். இதனால் இது சிவபெருமானின் அம்சமாகவும் இந்த மூன்று முக ருத்ராட்சம் கருதப்படுகிறது. புற்றுநோய் பாதிக்கப்பட்டால் கூட புற்றுநோய் வராமல் தடுக்கவும் இந்த மூன்று முக ருத்ராட்சத்தை அணிவதால் நமக்கு நன்மை ஏற்படுகிறது. தீயவனவற்றை விலக்கி நல்லவனவற்றை ஆக்கும் சக்தியாக நமக்கு உடலில் பரவச் செய்கிறது. மூன்று முக ருத்ராட்சம் வாங்கி அணிந்து கொண்டால் புற்று நோயையும் வெல்லலாம். இரத்த ஓட்டம் சீராக வைத்து கொள்ளவும் இந்த மூன்று முக ருத்ராட்சம் பயன்படுத்தப்படுகிறது. இதய பாதிப்பு, வாதம் போன்ற நோயால் அவதிப்படுபவர்கள் இந்த மூன்று முக ருத்ராட்சத்தை வாங்கி அணிந்து கொண்டால் அதனுடைய தாக்குதல்களிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ள முடியும். மேலும் மனம் சார்ந்த குறைபாடுகள் நீங்கும். மன அழுத்தம் ஏற்படாது மனதில் மகிழ்ச்சி பொங்கச் செய்யும். அதாவது மனதில் மகிழ்ச்சியை நிலைக்கச் செய்யும். தன்னிறைவும் ஏற்படும். தாழ்வு மனப்பான்மை அகலும். இரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக ஏற்படுத்தும். செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். செவ்வாய் பகவான் அருள் கிடைக்கும். சுறுசுறுப்புடன் இயங்க முடியும். உற்சாகம் ஏற்படும்.
மந்தத்தை நீக்கி மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். நிலப்பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். பூமிகாரனாகிய செவ்வாய் பகவானின் அனுகிரகம் கிட்டும். எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்படுவது கூட இந்த மூன்று முக ருத்ராட்சத்தின் ஆக்க சக்தியால் அதை தடுக்க முடியும். மூன்று முக ருத்ராட்சத்தை எப்போதுமே நாம் அணிந்து கொள்வது மிகவும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் நாம் நான்கு முக ருத்ராட்சத்தை பற்றி பார்ப்போம். ஆதரவு தாருங்கள். அப்போதுதான் எனக்கு நல்ல நல்ல ஆன்மீக வீடியோக்களை போடும் விருப்பம் மேற்கொள்ளப்படும். இந்த பதிவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் சிவாய நம.